கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென், அல்லேலூயா.
தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன் நான்? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன் நான்? தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. அன்பை உருவான எங்கள் தகப்பனே, இந்த மாலை பொழுதினிலே சுவாமி உம்முடைய திருப்பாதம் உம்மை நம்பி வந்திருக்கின்ற பிள்ளைகள் உம்முடைய வார்த்தைகளுக்காக நாட்டம் கொண்டு ஏக்கம் கொண்டு உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்காக வந்திருக்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இதோ காய்ச்சலால் படுத்திருக்கின்ற அந்த சலோமி எழுந்து அவருடைய வேதனைகள் மாறட்டும் ஆண்டவரே, அந்த காய்ச்சல் மாறட்டும் ஆண்டவரே. நீர் மாற்றப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ அம்மை போட்ட அந்த ஜான்சி மகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், நீங்க மறந்தா எங்கே போவோம் நான்? எங்க போவாண்டவரே? உங்ககிட்ட என் பிள்ளைங்களை ஒப்பு கொடுத்துட்டப்பா. உடல் சோர்வுகள், உள்ள சோர்வுகள், மனபாரங்கள், மன கஷ்டங்கள், உடல் நோவுகள், உடல் தொல்லைகள், உபாதீனங்கள், உலக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொந்தரவுகள், சொந்தம் பந்தங்களில் வந்த உறவுகள் மூலமாக வந்த துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், வேதனைகள் அத்தனையும் ஒருபுறம் வைத்து கொண்டிருந்தாலும் உம்மை தேடி வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளுக்காக இதோ அடியேன் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த சிறு மந்தை இந்த என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த சிறு மந்தை வீணாய் போய்விடாமல் உம்முடைய வார்த்தை வசனங்களை தியானிக்க ஆவலோடு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் தான்ப்பா ஆசீர்வதிக்கணும், நீங்கள் தான்ப்பா பலப்படுத்தணும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. சாலமோனின் ஞானம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் நெறிபிறழாது நடக்கவும் உங்களுக்கு நான் கூறுகிறேன் என்று ராஜாக்களை பார்த்து சொல்லுகிறார். எனவே மன்னர்களே, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் நெறி பிறழாது நடக்கவும் உங்களுக்கு நான் கூறுகிறேன்.
கற்றுக்கொள்ளவும் நடக்கவும்
அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இப்போ பத்தாம் வசனம் சொல்லுது, தூய்மையானவற்றை
தூய்மையாய் கடைபிடிப்போர் தூயோர் ஆவர்.
ஆமேன். இன்னைக்கு துன்பங்கள், பாடுகள், வேதனை வருவதற்கு காரணம் என்ன? நாம் தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிப்பதில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு வர சீக்கு, நோய் நொடி எல்லாமே பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ். நம்ம எடுத்துக்கொள்ளுகின்ற உணவிலும் இருக்கட்டும், நம்முடைய சுற்றுச்சூழல்களாக இருக்கட்டும், சுத்தபத்தம் வேணும். அந்த தூய்மை இருக்கணும். உடல் சுத்தம், உள்ள சுத்தம், சுற்றுப்புற சுத்தம், எல்லா இடமும் எப்பொழுதுமே புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த நிலைக்கு அதை எப்பொழுதுமே மெயின்டைன் பண்ணணும்.
ஆமென்.
ஆமென்.
அந்த சுகாதார குறைவு தான் இன்றைக்கி நம்ம உடலிலே பலவிதமான நோய்களுக்கு காரணம்.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
தூய்மையானவற்றை, தூய்மையான உணவை உண்ணாததன் காரணம்தான் பல நோய்களுக்கு நாம் அடிமையாகிறோம்.
ஆமென். ஆமென்.
தூய்மையான உணவு மாத்திரமல்ல, அதை தூய்மையாய் நாம் கடைபிடிக்காததினால்தான் இன்னைக்கு பல வியாதிகள் நமக்கு வந்து சேர்கிறது.
ஆமென்.
ஆமென்.
அப்போ தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிக்கணும்.
Hallelujah.
அது உணவு பழக்கமாக இருக்கட்டும், சரீர சம்பந்தப்பட்டமாக இருக்கட்டும், ஆன்மீக காரியமாக இருக்கட்டும், குடும்ப காரியங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் பரிசுத்தம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
Hallelujah.
அதனால தான் சொல்றாரு ஆண்டவர், தூய்மையானவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும்.
அல்லேலூயா.
ஞானத்தை கற்றுக்கொள்ளுதல் என்று சொன்னால் முதலாவது தூய்மையானவற்றை கற்றுக்கொள்ளுதல் வேணும். தூய்மை,
ஆமென். அல்லேலூயா.
பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். அதனால தான் என் தந்தை தூய்மையுள்ளவர். அதனால தான் விண்ணகத்தில் அந்த குரல், தூயவர் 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 சொல்லி பாடுறாங்க. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கிறவருமாகிய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்.
ஆமென். ஆமென்.
அப்ப நம்ம அதைத்தான் கற்றுக்கணும்.
ஆமென்.
தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிக்க ஞானத்தை தாங்காண்டவரே.
தாங்க ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
தூய்மையானவற்றை கற்றுக்கொள்ள எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பா.
ஞானத்தை தாங்கப்பா.
தூய்மையானவற்றை கற்றுக்கொண்டால் தங்களுடைய செயல்களை ஆட்டோமேட்டிக்காக முறைப்படுத்தி கொள்வோம். அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப என்ன செய்யணும்? ஆண்டுடைய வார்த்தை மீது நாட்டம் கொள்ள வேண்டும்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
என் சொற்கள் மீது
நாட்டம் கொள்ளுங்கள்.
என் சொற்கள் மீது
ஏக்கம் கொள்ளுங்கள்.
ஆமென்.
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 முதலாவது ஆண்டுடைய வார்த்தை மீது ஆசை,
ஆமென்.
ஆண்டவருடைய வார்த்தை மீது ஆசை வரணும். ரெண்டாவது ஆண்டவருக்காக ஏங்கணும். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
அதனால தான் ஆமோஸ் அஞ்சு ஆறு சொல்லுகிறது, ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வறி வாழ்வீர்கள். அல்லேலூயா.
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 ஆமோஸ் அஞ்சு பதினான்கு சொல்லுகிறது, நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாய் ஆண்டவர் உங்களோடு இருப்பார்
ஆமென்.
என்ற உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவர்.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே.
அதனால தான் பதினைந்து ஆமோஸ் அஞ்சு பதினஞ்சு சொல்லுது.
ஆமென்.
ஆமேன்.
தீமையை வெறுத்து
தீமையை வெறுத்து, அங்க ஸ்டாப். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் தீமையை வெறுக்கணும்.
ஆமென்.
அடுத்து நன்மையை
நன்மையை நாடுங்கள்.
அப்ப நன்மையை நாடும் பொழுது என்ன? தூய்மையானவற்றை கற்றுக்கொண்டோர் செயல்களை முறைப்படுத்த வழி காண்பர், நன்மையை நாடுவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
கொஞ்ச நேரம் ஆண்டவர் சமூகத்தில் உண்மையா இருங்க.
ஆமென்.
அதனால தான் சாலமோன் ஞானம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுது, ஞானம் வாஸ் வாசிங்க ஜெனிஃபர் ஜெனிஃபர் வாசிக்கலாம்.
ஒளிமிக்கது. மிக்கது.
சாலமோனி ஞானம் ஆறு பனிரெண்டு. வேறு யாராவது? எனவே ஞானம்
ஆமென். ஞானம் ஒளிமிக்கது,
ஞானம் ஒளிமிக்கது,
மங்காதது.
மங்காதது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஞானம் ரெண்டு டைப்பு. எப்படி? ஒன்று ஒளிமிக்கது, ரெண்டாவது மங்காது.
ஒளிமிக்கது, இரண்டாவது மங்காதது.
அதனால தான் மாதாவுக்கு ஒரு பாட்டு இருக்கும், ஞானம் நிறை கன்னிகையே நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே. ஏன் மாதாக்கு அந்த பாட்டு? அருள்மிக பெற்றவளே நீ வாழ்க என்ற வானதூதரின்
ஆமென்.
மாதா இல்லைன்னா இயேசு இந்த உலகத்தில் வர்றதுக்கு இன்னும் இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆயிருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு இந்த உலகம் வர்றதுக்கு பல கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் வராரு. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரம் வருஷம். அதை தான் கணக்கு எடுத்திருக்காங்க. தவிர பல கோடி ஆண்டுகள் சொல்லப்படுகிறது. இந்த உலகம் தோன்றி பல கோடி, அது என்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆண்டவர் வர்றதுக்கு தாமதத்துக்கு காரணம் என்ன? அந்த அருள்மிக பெற்றவளை காண்பதற்காக அவர் தயாரித்து கொண்டிருந்தாள். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிக்க வேண்டும் என்றால் அந்த தூயவர் உங்கள் உள்ளத்தில் வர வேண்டும்.
ஆமென். ஆமென்.
அதனால தான் தீமையை வெறுத்து நன்மையை நாடுங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாம் வாழ்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் அதான் சாலமோன் ஞானத்தில் பார்க்கிறோம். பதிமூன்றாம் வசனம், தன்னை நாடுவோருக்கு
அது தன்னையே விரைந்து வெளிப்படுத்தும்.
ஆமென். தன்னை நாடுவோர் யாரெல்லாம் ஞானத்தை தேடி உங்களுக்கு வரீங்களோ அது என்ன பண்ணும்? தன்
தன்னையே விரைந்து வெளிப்படுத்தும்.
அது வந்துடும், அவங்களா வந்துடும், ஞானம் உங்களுக்குள்ளே வந்துடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஞானத்தை தேடுறவங்களுக்கு அது எப்படிப்பட்டது? ஒளிமிக்கது, மங்காதது.
மங்காதது.
அதன்பால் அன்பு கூறுவோர் அதை
எளிதில் கண்டு கொள்வர், கொள்வர், கண்டடைவர்.
அதை தேடுவோர் அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேடணுங்க,
ஆமென். ஆமென்.
தேடணும், ஏக்கம் வேணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவுக்கு நன்றி,
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
அதனால தான் சங்கீதம் எண்பத்தி நாலு ஒன்று ரெண்டு வ வசனம் அழகா சொல்லும், படைகளின் ஆண்டவரே உமது உறைவிடம்,
உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
படைகளின் ஆண்டவரே
உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
உமது உறைவிடம்
உமது உறைவிடம் எத்துணை அருமை, எத்துணை அருமையான. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. ஆண்ட சுதந்திரம் வந்துட்டீங்கன்னா உன்னுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாரு?
மன்னி முதுகுக்கு பின்னாடி போட்டுருவார்.
இந்த கை காமிக்கிறேனே அது கூட பார்க்க மாட்டீங்களா? என் முதுகுக்கு பின்னால் போட்டுருவார். பார்க்க திரும்பி பார்க்கவே மாட்டார், திரும்பியே பார்க்க மாட்டார்.
ஆமென். ஆமென்.
அவருக்கு தேவை என்ன? என் பிள்ளை என்கிட்ட வந்து உட்காந்துடணும், அவ்வளோதான். இல்லையா?
ஆமென். அல்லேலூயா.
நீ வந்துட்டா போதும் அவருக்கு, அதை வேற வேற சந்தோஷம் ஒன்றுமே கிடையாது.
ஆமென். ஆமென்.
அதனால தான் சங்கீதம் எண்பத்தி நாலு இரண்டு சொல்லுது, என் ஆன்மா
ஆமென். என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது.
ஆண்டவரின் கோவிலின் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது.
ஏங்கணும், ஏக்கம் கொள்ளுங்கள்,
ஆமென்.
என் சொற்கள் மீது நாட்டம் கொள்ளுங்கள்,
ஆமென்.
ஏக்கம் கொள்ளுங்கள்,
ஆமென்.
நீங்கள் அவற்றால் நற்பயிற்சி பெறுவீர்கள்.
ஆமென். ஆமென்.
இப்போ ரெண்டு ஆட்டுக்குட்டி ஆமைன்னு சொல்ல வந்திருக்குது. முதல்ல ஒன்று தான் சொல்லிட்டு இருந்துச்சு, இப்போ ரெண்டு. இன்னும் கொஞ்ச நாளான எல்லா ஆட்டுக்குட்டியும் சொல்ல ஆரம்பிக்கும். இல்லையா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
எப்போ சொல்லணும்னாக்கா
அல்லேலூயா.
சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினொன்று சொல்கிறது மாதிரி கேட்கணும். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினொன்று, ஆண்டவரே
ஆமென்.
ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும்.
ஆண்டவரே, உமது வழி.
உமது பெயருக்கு
ஆண்டவரே உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும்.
உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்தும். ஆமென்.
சங்கீதம் தெளிவாக தான் இருக்குது. நம்முடைய நடத்தை எப்படி இருக்குது, நம்முடைய சொல் எப்படி இருக்குது, செயல் எப்படி இருக்குது, யோசனை பண்ணி பாருங்கள். என்னைக்காவது அவர் சொன்ன மாதிரி செஞ்சுருக்கிறோமா? நான் அவர் சொல்கிற மாதிரி நான் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் தாய் மரியாள் சொன்ன மாதிரி நம்ம செஞ்சுருக்கிறோன்னு சொல்கிறவங்க யாரா ஒருத்தர் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னால் சொல்ல முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் சொல்வதையெல்லாம் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழி எனக்கு கற்பியும் ஆண்டவரே,
ஆமென். கற்பியும் ஆண்டவரே.
உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்தும் அப்பான்னு கேட்கணும்.
ஆமென்.
அதனால தான் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஏங்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார் என்று சொன்னால், எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அழுகையோடு அவர்கள் திரும்பி வருவார்கள்,
ஆமென்.
ஆறுதல் அளித்து அவர்களை நான்
அழுகையோடு அவர்கள் திரும்பி வருவார்கள்.
அழுகையோடு அவர்கள் திரும்பி வருவார்கள்.
ஆறுதல் அளித்து
அழுகையோடு அவர்கள்
ஆறுதல் அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன்.
முதல்ல அழுகையோடு அவர் சமூகத்தில் வரணும்.
ஆமென்.
அதுக்கப்புறம் தான் அவர் ஆறுதல் அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன். அல்லேலூயா.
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 நீ அவர் சமூகத்திலே வராமல் எப்படி? இன்னைக்கு வெளியில் ஒரு போஸ்டர் பார்த்தேன், ஒரு பெரிய பிரசங்கியாருடைய ஃபோட்டோவோடு போட்டிருந்துச்சு. உடனே அதில் போட்டிருந்துச்சு, பாவ சாப கட்டில்களா விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பணப்பிரச்சனையா கடன் பிரச்சனையா எல்லாத்திலிருந்து விடுதலை, விடுதலை, விடுதலைன்னு ரெண்டு நாள் கூட்டம். எப்படி வரும் அந்த விடுதலை? போஸ்டரில் எழுதி ஓட்டுட்டா விடுதலை வந்துடுமா? நீ ஆண்டவர் சம ஆண்டவர் சமத்தில் அவருடைய வார்த்தை நீ கேட்டால் தானே விடுதலை வரும்.
வராது. ஆமென்.
அவருடைய வார்த்தை மேலே ஏக்கம் கொண்டாதானே விடுதலை வரும்.
ஆமென்.
போஸ்டர் பெருசாக போட்டு வச்சிருக்கு, சாபக்கட்டுகளா, பாவக்கட்டுகளா, கடன் பிரச்சனையா, வீட்டு பிரச்சனையா, குடும்ப பாரமா, எல்லாத்துக்கும் விடுதலை. எப்படி விடுதலை? தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிப்போருக்கு விடுதலை,
அல்லேலூயா.
தூய்மையானவற்றை கற்றுக்கொள்பவர்களுக்கு விடுதலை,
அல்லேலூயா.
அவருடைய சொற்கள் மீது நாட்டம் கொள்பவர்களுக்கு விடுதலை.
ஆமென். அல்லேலூயா.
ஏனென்றால் ஞானம் ஒளிமிக்கது. அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
ஞானம் ஒளிமிக்கது,
ஒளிமிக்கது,
மங்காதது.
மங்காதது. ஆமென்.
அதன்பால் அன்பு கூறுவார் அதை எளிதில் கண்டு கொள்வர், அதை தேடுவார் அதை கண்டடைவர்.
எளிதில் கண்டு கொள்வர், கண்டடைவர்.
அப்போ உன்னுடைய உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஆட்டோமேட்டிக்காக போயிருமே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
தனி பிரச்சனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருக்கு தெரியும், எனக்கு துன்பம் விளைந்தது என்னுடைய நன்மைக்காகவே.
ஆமென். அல்லேலூயா.
இதுதான் நமக்குள்ள அந்த போராட்டம். இன்னைக்கு மற்ற சபைகளில் போதனை இப்படித்தான் நடக்கிறது. ஆசீர்வாதமான வார்த்தைகளை மட்டும் சொல்லி உங்களை மயக்கி ஏமாற்றுகிற ஒரு கூட்டம். போலி போதகர்களை நம்பி போயிடாதீங்க.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
இந்த சாலமோனின் ஞான நூலில் எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. ராஜாக்களுக்கு ஆலோசனை, ராஜாக்களுக்கு. இங்கே ஏழை எளியவர்களுக்கு பட்டினி, பசியா, பட்டினியா, வறுமையா, துன்பத்தில் துயரமா, எல்லாருக்கும் விடுதலைன்னு சொல்கிறாங்க. இங்கே ராஜாக்கு சொல்கிறார் ஆண்டவர், நீங்கள் ஞானத்தை, ஒன்பதாம் வசனம், நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளவும்
கற்றுக்கொள்ளவும்
நெறி பிறழாது நடக்கவும் உங்களுக்கு நான் கூறுகிறேன்.
நடக்கவும் கூறுகிறேன்.
இப்போ ராஜா சரியாயிட்டா மக்கள் ஆட்டோமேட்டிக் சரியாயிருவாங்க. இல்லையா?
ஆமென். அல்லேலூயா.
அப்போ நம்ம நாட்டு தலைவர்களுக்காக நல்ல ஞானத்தை அவங்களுக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு ஜெபிக்கணும்.
ஆமென்.
எல்லா நாட்டு தலைவர்களுக்காகவும் ஜெபிக்கணும். நம்ம பெரியவங்க, எதிர்கட்சி, அப்போசிஷன் கட்சி, எந்த கட்சி கிடையாது.
ஆமென். அல்லேலூயா.
எல்லா நாட்டு தலைவரும் நாட்டு ஆளுநர்கிட்ட பவர் கொடுத்துட்டார் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அதை நம்ம உணரணும். பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம், இஸ்ரேல் மக்கள் எங்களுக்கென்று தனி ராஜாவை கொடுங்கன்னு. அப்போ சாமுவேல்கிட்ட சொல்கிறார், ஆண்டவர்கிட்ட போட்டு வச்சுட்டார். இந்த மாதிரி கேட்குறாங்கப்பா, இது வரைக்கும் நீங்கள் பர்சனலாக எல்லாம் டைரெக்டாக டீல் பண்ணிட்டுருந்தீங்க, எல்லாம் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டு இருந்தீங்க, வானத்துலேருந்து அப்படி அப்படியே கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் ராஜா வேணும்னு சொல்கிறாங்கன்னு ஆண்டவர்கிட்ட போட்டு வச்சுட்டார். ஆண்டவர் சொல்கிறாரு, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கோ, விடாத, கேட்டுக்கோ கேட்டுக்கோ கேட்டுக்கோ, கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுவார், ஒரு ராஜா வந்துட்டா அவனுடைய எல்லாத்துக்கும் அவன் தான் முதலாளி ஃபஸ்ட்டு. அல்லேலூயா.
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 மிச்சம் மீதி இருக்கிறது தான் உனக்குன்னு சொல்லுவார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
புரியும் அந்த மக்களுக்கு புரியல, எங்களுக்கு ராஜா வேணும், ராஜா அப்படியே வருவார், நாங்களாம் பின்னாடி போயிட்டு இருப்போம். ஆனால் இயேசு ராஜா நமக்கு டைரக்டாக அருள் வளங்களை பொழிந்தவர், மன்னாவை புரிந்தவர், தேவைகளை சந்தித்தவர்.
பாலைவனத்தில் ஆண்டவருடைய மீட்பை கண்டடைந்தவர்கள் மறந்து போனார்கள். உலக சந்தோஷத்திற்காக ஏங்குகிறோம். எனவே ஆண்டவருடைய சொற்கள் மீது நாட்டம் கொள்வோம், ஏக்கம் கொள்வோம், அவற்றால் நற்பயிற்சி பெறுவோம் என்ற சிந்தனையோடு கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.